ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று கார்த்திகையில் நீண்ட நேரமாக உன்னிடம் நல்ல செய்தி சொல்ல காத்து கொண்டிருக்கிறேன். என்னை நிராகரித்து விடாதே தங்கமே. நாலு நிமிடம் கேள், உனக்கு நல்லதுதான் நடக்கும். நான் சொல்வதை நம்பினால் மட்டும் முழுவதுமாக கேள். இந்த திருச்செந்தூர் முருகனின் அன்பு எப்போதும் அழியாது, குறையாது. மலர் போல் என்றும் உனக்கு மலர்ந்து கொண்டுதான் இருக்கும். நம்பிக்கையை மட்டும் தளர விடாதே. நம்பிக்கை இழக்காத வரை உனக்கு வாழ்க்கையில் தோல்வி என்பது கிடையவே கிடையாது. அதை மட்டும் நீ நல்லா தெரிஞ்சுக்கோ. உலகில் உள்ள எல்லோருக்குமே ஒரு திறமை இருக்கத்தான் செய்யும். அதை வாழ்க்கையில் சரியான வழியில் நீ பயன்படுத்தி கொள்ளணும். அதனால் நீ புகழின் உச்சிக்கே சென்று விடுவாய். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. உன்னுள் இருக்கும் திறமை என்ன என்பதை பார். அதை வெளி உலகத்திற்கு காண்பிப்பின் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிடுவாய். நிச்சயம் அந்த அந்த திறமைக்கேற்றார் போல் பெருத்த மாற்றம் கிடைக்கத்தான் செய்யும். ஒருபோதும் உன்னிட்ட உள்ள அந்த திறமையை மட்டும் குறைவாக மதிப்பிடாது. என்னால் முடியுமா என்ற எடுத்த எடுப்பிலேயே நீ கேள்வி கேட்கக்கூடாது. மாறாக என்னால் முடியும் என்று யோசித்துப்பார். நீ நினைத்தது விரைவில் நடக்கணும்னா உனக்கு நீயே முடக்கி கிடப்பதோ முடங்கி வைத்துக் கொள்வதோ நல்லதல்ல. உன் கண்ணீரை துடைக்க நான் இருக்கிறேன். திருச்செந்தூரிலிருந்து வந்த உன் திருச்செந்தூர் முருகன் சொல்வது என்ன தெரியுமா? நீ இயல்பாக கடமைகளை செய், உன் திறமையை காட்டு. உன் மனம் நல்ல விதமாக மாறினால் அத்தனையும் மாறும். அத்தனையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ ஊக்கத்தோடு செய்வதை பார்த்து கொண்டேதான் இருக்கிறேன். உனது வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறத்தான் போகிறது. உன் உடல்நிலையில் நல்ல மாற்றம்தான் பெறப்போகிறாய். உனது கடன் தொல்லைகள் தீர்ந்துவிடும். உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறைந்துவிடும். கோபுரத்தில் உள்ள கலசம் போல ஜொலிக்கப் போகிறாய். உன் பல நாள் துன்பத்திற்கு முடிவு வந்துவிட்டது. புகழின் உச்சியில் நிற்கப் போகிறாய். உன் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் வீண் போகவில்லை. அதற்கான பலனை முழுவதுமாக அனுபவிக்கப் போகிறாய். இந்த முருகன் சொல்வதை கேள். உன் குறிக்கோளை நோக்கி கவனம் செலுத்து. நீ ஒரு நாளைக்கு எவ்வளவு வேலை செய்கிறாய், எத்தனை மணி நேரம் வேலை செய்கிறாய் என்பது முக்கியமில்லை. எவ்வளவுதான் முயற்சியை போட்டு வேலை செய்தாலும் உன் குறிக்கோளை நோக்கி இல்லை என்றால் வீணாகிவிடுமே. நீ செய்யும் வேலைகள் கவனச்சிதறலின்றி உன் குறிக்கோளை நோக்கி இருக்கிறதா என்பதுதான் முக்கியம். அப்போதுதான் விரைவில் வெற்றி அடைய முடியும் தங்கமே. ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கோ, பாராட்டிற்கும் பழிக்கும் செவி சாய்த்தால் மகத்தான செயல் எதையும் சாதிக்க முடியாது. மனதில் எப்போதும் போராட்டம் இருக்கும். அதை அடக்கி ஆள கற்றுக்கொண்டால் உன் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும் தங்கமே. எவனையும் வெற்று காகிதம் என்ன மட்டும் எண்ணாதே. ஒரு நாள் அவன் பட்டமாக பறப்பான். நீயும் அண்ணாந்து தானே பார்க்கணும். வெளுத்ததெல்லாம் பாலாக இரு என்று நான் சொல்ல முடியாது.
மகிழ்ச்சியாக இரு. நானே உனது பலம், நானே உனது நம்பிக்கை. அப்படித்தானே நீ நினைக்கிறாய்? வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர இல்லாததை கிடைக்காததை நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு இல்லையே. வாழ்ந்து உயர்ந்து விட்டால் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து வீழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இதுதான் உன்னை சுற்றியுள்ள மனிதர்களின் பேச்சு, யதார்த்தமான பேச்சு. எனவே நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டிய சூழ்நிலை இருந்தாலும் வந்தாலும் தைரியமாக நிற்கணும். நடக்கின்ற தூரம் வெகு தூரம் என உன் கால்களை கட்டி போட்டு விடாதே. கடினங்கள் கசங்கள் எதுவானாலும் நீ கண்ணீர் மட்டும் சிந்தாதே. உன்னுடைய பலகீனம் தெரிந்துவிடும். வழி எங்கும் கல்லும் முள்ளும் மேடு இருந்தாலும் நீ வழிகளை தாங்கி ஓடு. வழியை தாங்கிக்கிட்டு ஓடிக்கொண்டே இரு. காலங்கள் இங்கே காணாமல் போய்விடும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து மட்டும் வாழக்கூடாது. என் பிள்ளை, எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிச்சலோடு வாழ்ந்துவிடு. சோதனையை கொடுக்க கடவுளுக்கு, சோதனையை கொடுத்த கடவுளுக்கு வெற்றியை கொடுக்க ஒரே ஒரு நொடி போதுமானது. தெளிவாக இரு, முயற்சியை கைவிடாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன் இலக்கில் மட்டும் கவனமாக இருந்துவிடு தங்கமே. உனக்கு பிடித்த நிகழ்வுகளை அடிக்கடி நினைத்து பார்த்து பழகிக்கோ, அப்போது மகிழ்ச்சி கிடைக்கும். பிடிக்காததை முடிந்தவரை மு மறக்க முயற்சி செய்துவிடு, அப்போது நிச்சயம் நிம்மதி கிடைக்கும். இந்த இரண்டுமே உன்னுடைய வாழ்க்கைக்கு மிக மிக அவசியம். மற்றபடி யாரும் யாருக்காகவும் உண்மையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தனது மனச்சாட்சிக்கு உண்மையாக நீ இருந்தாலே போதும். உன் மனதுக்கு பிடித்தவளிடம் மனமிட்டு பேசினால் மரண வழி கூட மரத்து போகும் தங்கமே. உன் மனதுக்கு அமைதி வேண்டுமான்றால் யாருடைய குறைகளையும் பிறரிடம் பெரிதாக கூறி வர்ணனை செய்யாதே, வேண்டாம். அவ்வாறு நடந்து கொண்டால் வாழ்க்கை அதன் போக்கில் சலனமின்றி நகர்ந்து கொண்டு போகும். மகான் என்று வாழ வேண்டும் என்று கூட அவசியமே இல்லை. மாறாக மனச்சாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும், வெற்றி நிச்சயம் தங்கமே. நான் சொல்வதை கேட்டுக்கோ. ஒவ்வொரு நாளும் விடியும் ஒவ்வொரு நாட்களையும் உற்சாகத்தோடு வரவேற்க பழகிக்கோ. இன்று கார்த்திகை, அழகான நாள், என் என் முருகனுக்கான நாள், அது எனக்கான நாளாக மாற்றித் தருவார் என்று நம்பு. நான் உற்சாகத்தோடு உன்னை வரவேற்பேன். பின்பார் நீ செயல்படுவதற்கு தேவையான சுறுசுறுப்பு தெம்பாக கிடைத்துவிடும். உனக்கு ஏற்படும் தோல்விகளைக் கண்டு பயப்படக்கூடாது. தொடர்ந்து முயற்சிகளில் ஈடுபட்டு கொண்டே வா. அதுதான் விடாமுயற்சி. அப்படி என்றால் உன் வாழ்க்கை வெற்றியில் முடிந்துவிடும். வாழ்க்கையில் எளிதாக வெற்றி பெற்று விடுவாய். பணத்தை பார்த்து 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 செலவு செய்ய தெரிந்து கொள்வதன் கூடவே நிகழ்கால நேரத்தையும் நல்ல விதத்தில் உபயோகிக்க தெரிந்து கொள்பவர்கள் முன்னேற்றத்தை தான் அடைகிறார்கள். உனக்கு வேண்டிய சக்தி வேறு எங்கும் இல்லை, உனக்குள்ளேயே இருக்கிறது. அதை நீ பயன்படுத்தும் அளவை பொறுத்துத்தான் உனக்கான முன்னேற்றம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உன்னால் முடியும் என்று நம்பினால் நிச்சயம் ஒவ்வொரு காரியமும் நீ நினைத்தபடி உனது வெற்றியின் அலைகளால் நிறைவேறிவிடும். உன் மனதிற்குள் தளராத நம்பிக்கை என்று ஒன்று இருக்கிறதானே?
அதை நீ ஆன் பண்ணிப்பார். ஆன் பண்ணினால் மட்டும் உனக்கு சக்தியை உருவாக்கி கொடுக்கும் தங்கமே. நிச்சயமாக உன் மீது ஒட்டி கொண்டிருந்த கடைசி காகிதத்தையும் கிழித்து கொடுத்து விட்டு எதுவும் நிரந்தரமில்லை என்று பரணியின் மேலே ஏறி படுத்து கொண்டது. நேற்று வரை உன் வீட்டுச் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த நாள் காட்டி உண்மைதானே, உண்மைதானே தங்கமே. அதுபோல் துன்பங்கள், துயரங்கள், கவலைகள், உனக்கு நடந்த அனைத்து கஷ்டமான துஷ்டமான சம்பவங்களை மறந்து தூக்கி பரணையில் போட்டுவிடு. கிழித்து கிழித்து எறிவதை, நடந்த நிகழ்வுகளை கிழித்து கிழித்து தூர எறிந்துவிடு என்றுதான் உன் முருகன் சொல்கிறேன். தேவையற்றதற்கு விடை கொடுத்து விடு, அதை விடை கொடுத்து வழி அனுப்பிவிடு. புதிதாக மலர்ந்திருக்கும் இன்றைய நாளில் என்னுடைய ஒளி பிரகாசத்தில் மறையும் பனியை போன்று உன் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர், வருத்தங்கள், சோகங்கள் எல்லாம் மறையப் போகிறது. இது கார்த்திகையில் நான் தரும் அருள் வாக்கு. இன்று கதிரவனின் ஒளி பிரகாசத்தில் மறையும் பனியை போன்று உன் கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீர், வருத்தங்கள், சோகங்கள் எல்லாம் மறையப் போகிறது. சந்தோஷம், சமாதானம், மகிழ்ச்சி, நிம்மதி, வெற்றி இவை அனைத்தும் உனக்கு கிடைக்கப் போகிறது. உனக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் முழுவதும் கடந்த நாட்களிலேயே முடிந்துவிட்டது. இன்று உதித்த நல்ல நேரம் கார்த்திகையில் வசந்த காலமாக ஆகும்படியாக எல்லாம் வல்ல இந்த திருச்செந்தூர் முருகனின் ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் கிடைக்கட்டும் உண்டு தங்கமே. இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. அருமையான விடியலாக விடிந்துள்ளது. என் பிள்ளைக்கு சந்தோஷம்தானே, நல்லது நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி.